நம்ம இந்த சீரீஸ்ல Astro Numerology ஜோதிடத்தில் எண்கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில முக்கியமான டிப்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு பெயர் வைக்கும் பொழுது அந்த பெயருக்கான மீனிங் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி சாமி பெயர்களை வைக்கும்போது ரொம்ப கவனமாக வைக்கணும். ஏன்னா ஒரு தெய்வத்தோடைய வரலாறுகள் நம்ம படிச்சு பார்க்கணும், ஒரு தெய்வத்தோடைய குணாதிசயங்கள் நம்ம படிச்சு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ முருகர் பேர் யாருக்காவது வைக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகம் லக்னம் எப்படிப்பட்ட லக்னமா இருந்தாலும் கூட அவங்க ரொம்ப கோபக்காரங்களாவே இருப்பாங்க. ஏன்னா அந்த பெயரை உச்சரிக்கும் போதெல்லாம் செவ்வாயோடைய தாக்கம் அவங்க லைஃப்ல வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா முருகனுடைய வரலாறு என்ன? கோபித்து கொண்டு பழனியில போய் நின்றவர். ஸோ அந்த மாதிரியான தாக்கங்கள் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அதே மாதிரி லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ் பண்ணணும்னு தோணும், நிறைய நகை போட்டுக்கணும்னு தோணும். அப்போ ஒரு இறைவனுடைய அல்லது ஒரு கடவுளுடைய பெண் தெய்வத்தோட பேரோ ஆண் தெய்வத்தோட பேரோ வைக்கும்போது அந்த தெய்வத்தோட குணாதிசயம் அவங்க வாழ்க்கைக்குள்ள கலந்து செயல்படுற மாதிரி இருக்கும். அப்ப பெயர் வைக்கும்போது ரொம்ப கவனமா பார்த்து பெயர் வைக்க வேண்டும். இப்போ ஆஞ்சநேயா அப்படிங்கிற பெயர் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே சூட்சுமங்கள் இருக்கு. அதை நான் வகுப்புல இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க போறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல ஜாயின் பண்ணுங்க. அஸ்ட்ரோ நியூமராலஜிங்கிற வகுப்பு கம்மிங் சண்டே 31.12.2023 நடக்க போகுது. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.